வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கொப்பரை ஏலம் பற்றிய தகவல். erode மாவட்டம் பெருந்துறை வேளாண்மை உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு விற்பனை சங்கத்தில் பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு சனிக்கிழமை நடந்த கொப்பரை ஏலத்தில் ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி எட்டாயிரம் கிலோ கொப்பரை ஒரு கோடியே நாற்பத்தி ஏழு லட்சம் ரூபாய்க்கு ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டது. அன்சல்ஃபர் கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் எழுபத்தி எட்டு ரூபாய் முப்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எழுபத்தி ஒன்பது ரூபாய் அறுபது காசுகள் வரை மறைமுக ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டது. முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் எழுபத்தி ஐந்து ரூபாய் பத்தொன்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எழுபத்தி ஒன்பது ரூபாய் நாற்பது காசுகள் வரை மறைமுக ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டது. இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எழுபத்தி மூணு ரூபாய் தொண்ணூற்றி இரண்டு காசுகள் வரை மறைமுக ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டது. இது போன்ற விவசாய பொருட்களின் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.